ஐயா, நாங்கள் அறிந்தறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். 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 ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தந்து, ஐயா வச்சு ரட்சிக்கணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா, நாங்கள் ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு ஏக நரப்பா இருக்கணும். ஐயா, நல்ல புத்தியும் தரணும். ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து நாள் வச்சு ரட்சிக்கணும். ஐயா, எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்து ரட்சிக்கணும். ஐயா உச்சி குளிக்கணும். சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா சிவ சிவா ஆதி குரு சிவ சிவா குலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மாயில் நல்லா இறை சூழ் மகிழ்நல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகமளந்த பச்சைமால் நாராயணனே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணனே சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கண் குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கர குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவ மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலம் மாயன் குரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலம் மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலம் சிவ சிவா குரு குண்டலம்.
குண்டலம் குரு குண்டலம் சிவ சிவா குரு குண்டலம்.
சங்கம் நிதி குண்டலம் தரணி குரு குண்டலம்.
சங்கம் நிதி குண்டலம் தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலம் தரணி புகழ் குண்டலம்.
தரணி அது குண்டலம் தரணி புகழ் குண்டலம்.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர் சிவ சிவா.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அதில் நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து நிறைந்தவர் சிவ சிவா.
படைத்து நிறைந்தவர் பலன் வடிவு கொண்டவர்.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
பங்காளர் பங்காளர் பரலோகம் அளந்தவர்.
மங்காளர் மங்காளர் வாயிலோகம் அளந்தவர்.
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சந்நியாசி.
அளந்தவர் திருமாலே ஆதிகுரு சந்நியாசி.
சிவ சிவ சந்நியாசி செந்தில் வேல் வடிவும் அவர்.
சிவ சிவ சந்நியாசி செந்தில் வேல் வடிவும் அவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர்.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
நிறைந்தே நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ தந்தே நன்னாய் நன்னானாய் தந்தே நன்னாய் நன்னானாய்.
சிவ சிவதானமானாராசினாய் நன்றாக குருவே துணை.
சிவநாமனானாசினா நன்றாக குருவே துணை.
சிவ சிவ தந்தி நன்னாய் தன்னானாய் தந்தி நன்னாய் தன்னானாய்.
சிவ நன்னாய் நன்னானாய் தந்தி நன்னாய் நன்னானாய்.
சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய்.
நன்னானாய் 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 நன்னானாய்.
சிவ சிவ தானாரோ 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 தானாரோ.
சிவநானானோ நானானோ நானானோ நானானோ.
சிவ சிவ நானாரோ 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 நானாரோ.
சிவநானானோ நானானோ நானானோ நானானோ.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம்
மகாலிங்கம்.
சிவலிங்கம்.
சிவலிங்கம்.
குருலிங்கம்.
குருலிங்கம்.
திருலிங்கம்.
திருலிங்கம்.
ஏகாலிங்கம்.
ஏகாலிங்கம்.
ஏகலிங்கம்.
ஏகலிங்கம்.
ஆதிலிங்கம்.
ஆதிலிங்கம்.
லிங்காலிங்கம்.
லிங்காலிங்கம்.
சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம்.
யோகலிங்கம்.
யோகலிங்கம்.
ஆதிலிங்கம்.
ஆதிலிங்கம்.
அருள்லிங்கம்.
வணங்காலிங்கம்
வணங்காலிங்கம்.
யாவும் பொன்மணி பதியினுள்ளே புனலரி கிருஷ்ணர் பெற்ற தன்மணி பாலன் தன்னை தங்கமாந்தொட்டிலிட்டு மின்மினி கொடி சேர்கண்ணி விளங்கிய சேதி மாது கண்மணி வைந்தராசர் காண தாளாட்டினாலே. தார தரதார தார தரதார தாராரோ தார தரதார தாராரோ நாராயணதானோ தாராரோ நல்ல நாராயண வைகுண்டமோ காரணர் தானோ வைகுண்டமோ கைலாசநாத கண்மணியோ செல்வ முதலானோ சீமானோ சிவ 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 சிவமுதலோ அல்லல் அகற்றியே அரசாளும் அரியேன் மிக பெற்ற அரிதானோ தெய்வ பெருமாள்தான் பெற்ற கன்றோ சீதை மாதுதான் பெற்ற கன்றோ மெய் அரிநாதன் பெற்ற கன்றோ விஷ்ணு மகவாரன் பெற்ற கன்றோ ஈச மைத்தூணர் பெற்ற கன்றோ இரவா திருமாது பெற்ற கன்றோ மாய திருவுள்ளம் பெற்ற கன்றோ மான வைகுண்ட ராசகன்றோ தார வேத குருநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி ஈன்ற கன்றோ சீதை குருநாதன் ஈன்ற கன்றோ தெய்வ வைகுண்ட ராசகன்றோ கிருஷ்ண மகநாதன் பெற்ற கன்றோ கிருபை குருநாத கண்மணியோ விஷ்ணு மகநாதன் பெற்ற கன்றோ வீரலட்சுமி ஈன்ற கன்றோ நாட்டு குடையதோர் நாரணரின் நல்ல பாலனோ வைகுண்டனோ ஏழு முதலான தாராரோ மூல சிவநாதன் பெற்ற கன்றோ உலகை ஒரு குடைக்குள் ஆழ்வானோ. நாலு வேதமும் தாண்டி முறை நடத்தி ஒரு குடைக்குள் ஆழ்வானோ. தார தரும திரவானோ தாராரோ தைங்க வைகுண்ட தாண்டிகனோ. மகர சீதையால் வயிற்றில் உற்ற வளர்ந்த வைகுண்ட மாமணியோ. அகர சிவகோபுரம் அழகுபதி அதிக பதிகண்டு வந்தவரோ. தங்க கோபுரம் தளிமரமும் சதுர மேடைகள் கண்டவரோ. சங்கம் மகிழவே வந்தவரோ சகல கலை தமிழாராய்ந்தவரோ. உலகம் பதினாலும் ஒரு கூடைக்குள் ஒரு சொல் மொழி காண வந்தவரோ. இலகு பிசகாத சுவடு கொண்டு இலங்கும் பதியாள பிறந்தவரோ. வம்பு கலியுகம் குளமறுக்க வைந்தர் பதியாள வந்தவரோ. அம்பு கணை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதானையும். கூட படைகளின் துணையில்லாமல் குறும்பை அடக்கவே வந்தவரோ. சாட தலையாரி ஒன்றில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியுகத்தை. மாடு மாயுதம் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை. கோடு பேய்களின் கிரகங்களை கொள்ள வரம் பெற்ற வைகுண்டரோ. சாணா குருநாத வைகுண்டரோ சாதி தற்காக்கும் தலையாரியோ. காணா கருவான குருமூலமோ கர்த்தன் கர்த்தாதி கடவுள்தானோ. நீச குலங்களை கருவறுக்க நெடிய நாரணர் பெற்ற கன்றோ. தேச புழுச்சாதி குளமறுக்க திருமால் நாரணர் பெற்ற கன்றோ. சீமை ஐம்பத்தார் தேசம் சொல்லொன்றுக்குள் ஆள வந்தவரோ. நாமம் பெரியதோர் வைகுண்டரின் நாமம் பேர் வாங்க வந்தவரோ. தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசாள வந்தவரோ. மெய்வரம்பத்தின் முறை நடத்தி மேன்மை செங்கோல் மூடி தரித்து பெருமை பெரியோனோ வைகுண்டனோ பெரிய பூமேடை கொடுவீரனோ தர்ம வரம்புகள் தவறா வைகுண்டரோ. திராசு நிறையிலும் புள்ளியம்மாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரோ. மிராசு மூவர்க்கும் முதன்மைதானோ மூல சிவமணி குருநாதனோ. சான்றோர் கைகட்டி சரணங்கூற தரணி ஒரு குடைக்குள் ஆழ்வானோ. வையம் அளந்ததோர் நாரணர்க்கு மதலை என வந்த வைகுண்டரோ. தர்ம பதியாளும் வைகுண்டரோ சாணார் கனுகூல மாணவரோ. அலைந்து மலைந்ததோ சான்றோர்க்கு அதிக விதி கொண்டு பிறந்தவரோ. சாணா குடிகூல நாயகமோ சர்வம் தலைக்கவே பிறந்தவரோ. கோணா துறை கொண்டு வந்தவரோ துவரையம் பதியாள பிறந்தவரோ. ஏழு யுகபார கணக்கையெல்லாம் எடுத்து நடத்திக்க பிறந்தவரோ. ஆளும் வைகுண்டர் பதியாளவே ஆதி வைகுண்டம் பிறந்தவரோ. வீர வீராதி வீரந்தானோ வீர சூரனார் இன்ற கன்றோ. சூர சூராதி சூரந்தானோ சூர சூரனார் வெற்ற கன்றோ. நாத நாராயணர் பெற்ற கன்றோ நாகமணிநாதன் பெற்ற கன்றோ. சேதி குணநாதன் பெற்ற கன்றோ சீதை மணவாளன் பெற்ற கன்றோ. ஏக சிவநாத.
பெற்ற கன்றோ, இரவா திருமூர்த்தி பெற்ற கன்றோ. யா உண்டு. ஐயா.